வந்துட்டு காலையில இருந்து ஒரு வாட்ஸ்அப்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி ஒரு விஷயம் என்ன போயிட்டு இருக்குன்னா, Vishal அவர்கள் வந்து தயாரிப்பாளர் சங்க எலெக்ஷனுக்காக தான் வந்து இந்த பூமி பூஜையை நடத்துறாரு. இன்னும் வந்து ஒழுங்கான சிஎம்டி அப்ரூவலோ எதுவுமே இன்னும் கிடைக்கப்பெறாத நிலையில இவர் வந்துட்டு தன்னோட சுய இதுக்காக வந்துட்டு பப்ளிசிட்டிக்காக தான் இது பண்றாரு அப்படின்னு சொல்லி பரப்பிட்டு
நான் திரும்பவும் சொல்கிறேன், இதுக்கும் இப்போ இதுக்கும் ப்ரொடியூசர் கவுன்சிலுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. எல்லா அப்ரூவல், எல்லா முறையான அப்ரூவலோட வச்சு தான் நாங்கள் பெரியவர்கள் இருக்காங்க. I can't cheat Rajini sir and Kamal sir. நாளைக்கு அவங்க முகத்தில் நான் மு முழிக்க முடியுமா? I cannot. எல்லா அப்ரூவல் வாங்கிட்டு தான் இன்றைக்கி வந்து அடிக்கல் நாட்டு விழா நடத்துகிறோம். இன்றைக்கி நல்ல நாள், இன்றைக்கி நல்ல நாள். இத்தனை பெரியவர்கள், இத்தனை சீனியர் ஆர்டிஸ்ட் எல்லாரும் வந்து வாழ்த்துறாங்கன்னா வந்து சும்மா இல்லை, எல்லாம் முறையாக செஞ்சுருக்கோம். டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். லெட்டர் இல்லை, please I beg of you, தயவுசெய்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நாங்கள் நல்லது மட்டும்தான் பண்ணுவோம். நீங்கள் எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியாது. இது வந்து அடிக்கல் நாட்டு விழாக்கு அனைத்து நண்பர்கள், அனைத்து மெம்பர்ஸ், அனைத்து இண்டஸ்ட்ரி சார்ந்த அத்தனை டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸும் வந்து வாழ்த்துறாங்க. இந்த இடத்துல வந்து I don't want to seek publicity. எனக்கு பப்ளிசிட்டி தேவையில்லை. இந்த பில்டிங் வந்தால் ரெண்டாயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் நல்லா இருக்கும், ரெண்டாயிரத்தி ஐநூறு உறுப்பினர் உறுப்பினர்களோட குடும்பங்கள் நல்லா இருக்கும். அதுக்கு தான் நாங்கள் இளைஞர்கள், நாங்கள் அத்தனை பேரும் வந்து உழைக்கிறோம். நாங்கள் அதுக்கு மட்டும்தான் உழைப்போம். நாங்கள் நல்ல நாங்கள் நல்லது தவிர வேறு எதுவும் நினைக்க மாட்டோம், ஊழல் பண்ண மாட்டோம். Don't waste your time, please don't waste your time.
கட்டிடம் கட்டுவதற்கான முழு நிதியும் நீங்க வந்து
ஆமாம், நானும் கார்த்தியும் வந்து இந்த கட்டடத்துக்காக பத்து கோடி ரூபாய் நிதி கொடுக்க போகிறோம். அண்ட் பேங்க்கில் லோன் வாங்காமல் இந்த இந்த க இந்த க கடன் அடைச்சதும் சரி, இந்த கட்டடம் கட்டுவதும் சரி, அனைத்தும் வந்து எங்களோட முயற்சியில் தான் பண்ணணும்னு எங்களோட நோக்கம். இது கட்டடம் செப்டம்பர் டூ தௌசண்ட் எயிட்டீன் வரும். செப்டம்பர் டூ தௌசண்ட் எயிட்டீன் திறப்பு விழாவில் வந்து நீங்கள் மாதந்தோறும் வந்து ஐம்பது லட்ச ரூபாய், குறைஞ்சபட்சம் ஐம்பது லட்ச ரூபாய் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது வருமானம். அது மூலிமா வந்து இந்த இந்த சீனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு, இந்த இந்த நாடக நடிகர்கள் நடிகைகளுக்கு கண்டிப்பாக நான் அவங்களோட வாழ்வாதாரம் உயர்த்துறதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கும் வேர்வை சிந்திக்கிட்டு இருக்கோம். எப்போவுமே அவங்களுக்காக தான் வேலை செய்வோம்.
சார், நீங்க வந்து கஷ்டப்பட்டு இந்த வேலைகள் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா வந்து உங்க மேல வந்து ஒரு குற்றச்சாட்டை சொல்லி இந்த கட்டிடம் கட்ட விடாம தடுக்கிறதுலயே வந்து சிலர் வந்து
யார் யாரும் தடுக்க முடியாது. முறையாக செய்கிறோம், முறையாக நடக்கும், நல்லது நடக்கும். நல்லது என்றைக்குமே வந்து nobody can stop it.